தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா. நின்ற நிலை, அமர்ந்த நிலை, கிடந்த நிலை என்று மூன்று நிலைகளில் திருமால் காட்சி தரும் திருக்கோவில். அமர்ந்த நிலையில் இருகரம் கூப்பி அருளும் வித்தியாசமான திருக்கோலத்தில் கருடாழ்வார் அருளும் ஆலயம். செஞ்சி நாயக்கர்கள் திருப்பணி செய்த ஆலயம். விஜயநகர மன்னர் காலத்து திருக்கோவில். சூரியனும் சந்திரனும் தன் ஒளி கதிர்களால் இறைவனை வழிபடும் திருக்கோவில் என்று பல்வேறு பெருமைகளை கொண்ட ஆலயமாக திகழ்கிறது வெங்கடாம்பேட்டை வேணுகோபால சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கலியுகத்தின் தொடர்ச்சியில் சடமர்ஷனர் என்கிற மகரிஷி வடநாட்டில் தவம் இருந்து வருகிறார். ஆனால் அந்த பகுதி முழுவதும் அமைதி குலைந்து போர் சூழலும் அதர்மமும் தலை தூக்கியதால் அமைதி வேண்டி தென்னாட்டுக்கு பயணமானார். தென்னாட்டில் இன்றைய திருக்கோவிலூர் பகுதிக்கு வந்து சேருகிறார். அப்பொழுது இந்த பகுதி பஞ்ச கிருஷ்ண ஆரண்யம் என்னும் வனப்பகுதியாக இருந்தது. வனத்திற்குள் சடமர்ஷனர் அலைந்து திரிந்த பொழுது வெப்பம் தாழாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே தென்கரை ஓரமாக ஓடிய நீரூற்று தென்பட்டது அவருக்கு. அதில் தன் கால்களை நனைத்து தன்னுடைய வெப்பத்தை தணித்துக் கொள்கிறார். பின்னர் அந்த நீரூற்று ஓடிய பாதையில் பயணம் மேற்கொள்கிறார். அந்த நீரூற்று பாதை வடகோடியில் உள்ள தீர்த்தவனம் என்ற இடத்தில் முடிவடைந்தது. அந்த இடம் இயற்கை எழில் சூழ அமைதியாக காட்சி தந்ததால் அங்கேயே அமர்ந்து தவம் செய்ய தொடங்கினார் மகரிஷி. அந்த மகரிஷியின் தவத்தால் மகிழ்ந்த திருமால் தாயாரோடு அவருக்கு திருக்காட்சி கொடுத்தார். அப்பொழுது அந்த மகரிஷி, இறைவா, தாங்கள் இந்த உலகத்தை காக்க மேற்கொண்ட அனைத்து அவதாரங்களையும் எனக்கு காட்டியருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அதன்படியே அவருக்கு பெருமாள் காட்சி கொடுத்தார். பின்னர் மகரிஷி இந்த இடத்தில் நின்ற திருக்கோலத்திலும் கிடந்த திருக்கோலத்திலும் நிரந்தரமாக தங்கியிருந்து இங்கு வரும் அடியார்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதன்படியே நின்ற திருக்கோலத்தில் ருக்மணி சத்தியபாமா உடனாய வேணுகோபாலராகவும், கிடந்த திருக்கோலத்தில் ஆதிசேஷனின் பாம்பனையில் பள்ளி கொண்ட ராமராகவும் திருக்காட்சி அருளினார். இந்த ஆலயம் மிகவும் தொன்மையானது. அதாவது தமிழக கோவில்களின் வரலாற்றை அறிய உதவும் மெக்கன்சி வரலாற்று குறிப்புகளும், கிபி 1464 எழுதப்பட்ட செப்பு பட்டயமும், புதுச்சேரி ஆனந்தரங்க பிள்ளையின் நாட்குறிப்பேடும் இந்த தலத்தின் தொன்மையையும் வரலாற்றினையும் அறிய உதவுகிறது.
செஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த வேங்கடபதி நாயக்கர் காலத்தில், அதாவது கிபி 1464 முதல் 1478 வரை இந்த திருக்கோவிலில் திருப்பணிகள் செய்யப்பட்டு செழிப்புடன் வழங்கியதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. அதே போல தெலுங்கு மன்னனின் குடும்பத்தை சார்ந்த வெங்கட்டம்மாள் என்கிற பெண்மணியின் நினைவாக இந்த ஊர் வெங்கட்டம்மாள் பேட்டை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் மருவி தற்பொழுது வெங்கடாம்பேட்டை என்று அழைக்கப்படுகிறது. அதே போல கிபி 1464இலிருந்து சுமார் 12 ஆண்டுகள் செஞ்சி நாயக்கர் ஆட்சி காலத்தில் இருந்தது. அப்பொழுது இந்த ஊர் சிறப்பு பெற்றிருந்ததை இங்கிருக்கும் செப்பு பட்டயத்தின் வாயிலாக நம்மால் அறிய முடிகிறது. புதுச்சேரியை ஆண்ட பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சியில் துபாஷி என்னும் மொழி பெயர்ப்பாளராக பணிபுரிந்த ஆனந்தரங்கம் பிள்ளைக்கு இந்த ஊர் மானியமாக வழங்கப்பட்டதாக தல வரலாறு கூறுகிறது. மேலும் புதுச்சேரியின் வரலாற்று ஆவணமாக திகழும் ஆனந்தரங்கம் பிள்ளையின் நாட்குறிப்பில் இந்த ஊர் வெங்கட்டம்மாள் பேட்டை என்றே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் இந்த ஊரின் பெயர் மருவியதாக அறிய முடிகிறது. இந்த ஊரின் கிழக்கே மிகப்பெரிய மதில் சுவர்களை கொண்டு சுமார் 30,000 சதுர அடியில் சிதிலமடைந்த 7 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. வாயிலின் முன்பாக கருட மண்டபம். ராஜகோபுரத்தின் கீழ்ப்பகுதியில் கிபி 1884ஆம் ஆண்டு கல்வெட்டு, அதாவது விஜயநகர மன்னர் காலத்து கல்வெட்டு அமைந்திருக்கிறது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றதும் பலிபீடம். அதன் அருகே அபூர்வ கோல கருடாழ்வாரின் தனி சன்னதி அமைந்துள்ளது. நின்று கை கட்டி வணங்கி நிற்கும் கோலத்திற்கு பதிலாக இரண்டு கால்களையும் மடித்து பத்மாசன திருக்கோலத்தில் இந்த கருடாழ்வார் அமர்ந்திருக்கிறார். கைகள் இரண்டும் வணங்கி நிற்க இடது கையில் நாகம் சுற்றி தொடை மீது படமெடுத்திருக்கிறது. காதுகளில் பத்ர குண்டலங்களோடு இவர் திருக்காட்சி தருகிறார். இது ஒரு அபூர்வமான திருக்கோலம் என்றே சொல்லப்படுகிறது. மகா மண்டபத்திற்கு உள்ளே தெற்கு நோக்கி வைகுந்தவாசன் அமர்ந்த நிலையில் அருள்கிறார். அவருக்கு ஆதிசேஷன் 5 தலைகளுடன் குடை விரித்து நிற்கிறார். இதனை அடுத்து சடமர்ஷன மகரிஷியின் விருப்பத்திற்கேற்ப காட்சி கொடுத்த வேணுகோபாலரையும் தரிசிக்கலாம். கருவறைக்கு உள்ளே சுமார் 6 அடி உயரத்தில் சங்கு சக்கரங்களை இரு கரங்களில் தாங்கி மற்ற இரு கரங்களில் புல்லாங்குழல் பிடித்து ஊதும் பாவனையில் வலது காலை சற்றே மடித்து பெருவிரலால் தரையில் ஊன்றியிருக்கிறார். நின்ற நிலையிலான இந்த எழிலான கோலத்தை காண கண்கோடி வேண்டும். வேணுகோபால சுவாமியின் இருபுறமும் ருக்மணி மற்றும் சத்தியபாமாவும் திருக்காட்சி அருகிறார்கள். மூலவரை தரிசித்துவிட்டு தெற்கே திரும்பினால் செங்கமலவல்லி தாயார் தனி சன்னதியில் அருள்கிறார். பத்மாசன திருக்கோலத்தில் இரு கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தியும் மற்ற இரு கரங்களில் அபய முத்திரையுடனும் திருக்காட்சி தருகிறார். வடக்கு பக்கம் ஆண்டாளின் தனி சன்னதி அமைந்துள்ளது. அதன் அருகே சுமார் 18 அடி நீள பாம்பனையில் ராமபிரான் அருளும் சயன திருக்கோலம் நம்மை பரவசப்படுத்துகிறது. அவருடைய மார்பில் திருமகளும் திருவடியில் சீதாதேவியும் வீர ஆஞ்சநேயரும் அருள்கிறார்கள்.
இந்த ஆலயத்தில் ஆவணி மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 6 நாட்களுக்கு காலை 6 மணிக்கு சூரியன் தன் கதிர்களால் மூலவரை வணங்குகிறார். அதே போல புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு முன்னும் பின்னும் தலா 3 நாட்கள் சந்திர பகவான் தன் ஒளிக்கதிர்களை செங்கமலவல்லி தாயார் மீது பாய்ச்சுகிறார். ஊஞ்சல் மண்டபத்தின் அருகே அழகிய திருக்குளம் ஒன்று அமைந்துள்ளது. சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் அமைந்த இந்த திருக்குளத்தின் கிழக்கு கரையில் மற்றொரு கருடாழ்வார் சன்னதியும் அமைந்துள்ளது. கோவிலின் எதிரே சுமார் 50 அடி உயர 16 கற்தூண்கள் கொண்ட ஊஞ்சல் மண்டபமும் அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தில் குதிரை வீரர்களின் உருவங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. ஊஞ்சல் மண்டபத்தின் வடகிழக்கில் திருமால் தன் சக்கரத்தை ஏவி உருவாக்கிய சக்கர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் கிணறு ஒன்றும் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் தெலுங்கு புத்தாண்டான யுகாதி பண்டிகை, கார்த்திகை தீப திருவிழா, வைகுண்ட ஏகாதசி, தை திருநாள் ஆகியவை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடிக்கு வடக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வெங்கடாம்பேட்டை திருத்தலம் அமைந்துள்ளது. வடலூருக்கு வடக்கே 7 கிலோமீட்டர் தூரத்திலும் கடலூருக்கு தெற்கே 35 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. வடலூர், கடலூர் ஆகிய ஊர்களிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகளும் வெங்கடாம்பேட்டைக்கு இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.